மகளே, சோசியல் மீடியாவில் எந்த பக்கம் போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டுன்ற பேரில் இவங்க எவிக்ட் அவங்க எவிக்ட்டுன்னு சொல்லி இந்த பிஆர் கும்பல் வந்து பயங்கரமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஓட்டை பிரிக்கணும்னு சொல்லி நேற்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நிறைய அப்டேட் வந்து போட்டுருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை வந்து கலைச்சி விட்ற வேலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா ஃபைனல் நெருங்கிருச்சு, இந்த மாதிரி வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் அஃபிஷியல் அண்ட் அன்அஃபிஷியல் நேற்று எந்த லெவலில் முடிஞ்சிருக்கு, அதான் ஃபைனலாக முடியும் போது எந்த லெவலில் முடிஞ்சிருக்கு, யார் யார் எந்தெந்த ரேஞ்சில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்த்தா நமக்கு மேக்ஸிமம் தெரியும். இருந்தாலும் அவங்க என்ன ட்விஸ்ட்னு நினைக்கிறாங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அதே மாதிரி நான் லாஸ்ட் வீக்கில் இந்த ஓட்டிங் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் ஒரு ஃப்ராடு தனம் நடந்துச்சு லாஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் ஒரு கால்குலேஷன் மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அதை இந்த வீக் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதையும் லைட்டாக கடைசியில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், உங்களுக்கு புரியும். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த வாரம் யார் எவிக்ட் ஆனால் நல்லா இருக்கும், யார் போனால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க வீட்டை விட்டு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க. ஸோ ஃபஸ்ட்டு அன்அஃபிஷியல் ஓட்டிங் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். ஸோ முதல் இடத்துல 2,26,500 ஓட்டுகளை முத்துக்குமரன் இருக்காப்ல. இரண்டாவது இடத்துல 1,21,000 ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இருக்காங்க. மூன்றாவது இடத்துல ஜாக்லின் 71,800 ஓட்டுகள் இருக்காங்க. நான்காவது இடத்துல விஜே விஷால் 70,620 ஓட்டுகள் இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல தீபக்கு 67,300 ஓட்டுகள் இருக்காப்ல. ஆறாவது இடத்துல அருண் 67,200 ஓட்டுகள் இருக்காங்க. ஏழாவது இடத்துல பவித்ரா ஜனனி 56,527 ஓட்டுகள் இருக்காங்க. ஸோ இது அன்அஃபிஷியல் ஓட்டிங். இதே சேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங், கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஃபைனல் ஸ்டேஜில், சரிங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் first place, second place Soundarya தான் இருக்காங்க. தேர்ட் பிளேஸில் ஜாக்லின் இருக்காங்க. இந்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜே விஷால். விஜே விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் எதுவுமே இல்லை, சரிங்களா? ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ் அவங்க 3 பேர் தான் ஆக்கிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. நாலாவது பிளேஸில் விஜே விஷால் இருக்காப்ல. விஜே விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, கொஞ்சம் ஓட்டிங் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முடியும் போது முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபக் இருக்காப்ல. விஜே விஷாலுக்கு அடுத்து தீபக் இருக்காப்ல. தீபக்கு அடுத்து தான் பவித்ரா ஜனனி இருக்காங்க. ஃபைனலாக டவுன் ஓட்டிங்கில் இருக்கிறது அருண் பிரசாத் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க அஃபிஷியல் ஓட்டிங்கில். ஸோ இது எந்த மாதிரி வேணால் மாற்றலாம். இவங்க அவங்க பெட்டி மணி பாக்ஸ் எடுக்க வைக்கிறதுக்காக அருணையும் விஷாலையும் ஹோல்ட் பண்ணிட்டு பவித்ரா ஜனனியும் ட்விஸ்ட்டுன்னு ஒன்று சொன்னோம் இல்லையா, அந்த ட்விஸ்ட்டில் அன்ஃபேராக ஒரு ஆளை தூக்குனா கொஞ்சம் ஹைப் ஏறும் டிஆர்பிக்காக. நம்ம தீபக்கை தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? தீபக்கு ஓட்டிங் கம்மியாக தான் இருக்காப்ல, கொஞ்சம் மைனஸ் நெகட்டிவிட்டி வந்துருச்சு. ஸோ ஓட்டிங் கம்மியாக தான் இருக்காப்ல. பட் ஒரு ட்விஸ்ட் வைக்கணும்னு நினச்சாங்கன்னா தீபக் பவித்ரா ஜனனி தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பவித்ரா ஜனனி அருணோட ஓட்டு அதிகமாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை அஃபிஷியல், சரிங்களா? ஸோ இதுதான் ஓட்டிங் அப்டேட்டு. ஸோ இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த போன வாரத்தோட அன்அஃபிஷியல் ஓட்டிங் அப்டேட்டு இந்த வாரத்தை இப்போ உள்ளதில் ஒரு விஷயம் கம்பேர் பண்ணி சொல்கிறேனே. போன வாரம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யாவும் ஓட்டிங்கில் கிடையாது, நாமினேஷனில் கிடையாது. அதே மாதிரி முத்துக்குமரனும் நாமினேஷனில் கிடையாது. இப்போ முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 ஓட்டு வாங்கியிருக்காப்ல. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா 1,21,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 3 3 3,50,000 ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 3,50,000 கிட்ட 3.5 லட்சம் ஓட்டுக்கிட்ட இவங்க 2 பேர் தனியாக வச்சுருக்காங்க. பாக்கி எல்லாரோட ஓட்டு இருக்கிற மொத்த 7 லட்சம் 6,81,000 ஓட்டில் நீங்கள் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா பாக்கி எல்லாரோட ஓட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 லட்சம் போக மிச்சம் இருக்கிற 3 லட்சம் தான் இவங்களோட ஓட்டு, இந்த ஆட்களோட ஓட்டு. பட் போன வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 8 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா இவங்க 2 பேர், இவங்க சௌந்தர்யா ராணு 3 பேர் இல்லாதப்பவுமே 8 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அப்போது இதில் யோசிச்சு பார்த்துங்க என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் அப்படிங்கிறது. இதை நம்புறது சுத்த வேஸ்ட்டு, அன்அஃபிஷியல் ஓட்டிங் வேஸ்ட்டு. வேணா பார்த்துக்கலாம் அந்த ரேஞ்சு போயிட்டு இருக்கா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாட்டை வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை நம்பவே நம்பாதீங்க. இவங்க டாப்பில் இருக்காங்க அவங்க டாப்பில் இருக்காங்கலாம் நம்பாதீங்க. காசு கொடுக்குறவங்களுக்கு ஓட்டு போட்டு விட்றாங்க, அவ்வளோதான் உண்மை, சரிங்களா? ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த டைம் வந்து 6,80,000 ஓட்டு தான் விழுந்திருக்கு. மெயினான ஆட்கள் 2 பேர் இருக்கும்போதே 6,80,000 ஓட்டு தான் விழுந்திருக்கு. ஆனால் போன வாரம் வந்து இவங்க 2 பேருமே இல்லை, 8.5 லட்சம் ஓட்டு 9 லட்சம் ஓட்டுக்கிட்ட விழுந்துருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் தெரிஞ்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. யார் எவிக்டானா நல்லா இருக்குங்கிறதே கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.